கண்ணியத்துக்குரியவர்களே அந்த முத்தக்கின்கள் யார் நம்ம கொண்டிருக்கக்கூடிய கற்பனைகளை அல்லாஹ் கொஞ்சம் நம்ம அகற்றி கொண்டு போறா யார் அவர்கள் கஷ்டமான காலத்திலும் சிரமம் இல்லாத காலத்திலும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் இந்த காலங்களில் எல்லாம் கஷ்டமா இருக்கக்கூடிய நேரத்திலையும் சிரமமே இல்லாம சந்தோஷமா வாழக்கூடிய நேரத்திலையும் அவனுடைய பாதையில் செலவு செய்வான் ஒரு டொனேஷன் கேட்போம் யார் நல்ல வசதியா இருக்கிறாங்களோ டாக்டர் இன்ஜினியர் இப்படி ஒரு பட்டியல் வச்சிருப்போம் அவங்களுக்கு ஒரு ஒரு பள்ளி வாசலில் ஊழியம் செய்கிறார் பள்ளிவாசலை சுத்தப்படுத்தக்கூடிய பணியை செய்கிறார் அவட்ட போய் டொனேஷன் கேட்போமா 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 கேட்க மாட்டான் அவருக்கே கொடுக்கக்கூடிய நிலைமையில இருப்பார் நினைப்போணுமே ஆனால் அல்லாஹ் ரபுலா அலமீன் நீங்கள் எதிர்பார்க்கவில்லை என்றால் என்ன அல்லாஹ் எதிர்பார்க்கிறாள் அவரும் கொடுக்க வேண்டும் என்று அதான் இந்த தீன் அவரும் கொடுக்கணும் அல்ல தீனையின் கூன ஃபிஷர்ரா இவத்தர்ரா சிரமமான நேரத்திலும் இன்பமான நேரத்திலும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வான் எப்படி செலவு செய்வான் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் ஏழு கூட்டத்தார்களுக்கு அரிசி நிழலை தருவான் அதில் ஒருவர் வலதுகரம் தர்மம் வலதுகரம் தர்மம் செய்யும் இடதுகரம் கூடாத அறியாது யார் இவர்கள் இங்கே இருப்பார்கள் இவர்கள் மறுமை இங்கே இருப்பார்கள் அரிசி நிழலில் அரிசி நிழல் எத்தனை பேர் இருப்பாங்க ஏழு கூட்டத்தார்கள் யாருன்னு தெரியுமா நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும் இங்க வந்திருக்கவங்கல்ல அரிசி நிழலில் இருக்கக்கூடிய ஏழு கூட்டத்தார்கள் எனக்கு தெரியும் தெரியுமா இருக்காது கை உயிர்த்துங்க பார்ப்போம் அந்த ஏழு கூட்டத்தார்கள் யார் எல்லாம் எங்களை அரிசி நிழல்ல ஒன்று கூடுங்க ஒன்று கூட்டியா சொன்னா எல்லாரும் ஆமின்னு சொல்லுவோம் ஆனா யாருன்னு தெரியாது அவங்க நம்முடைய நிலைமையை கொஞ்சம் சுட்டி காட்டுறேன் தெரிஞ்சு கொள்ளுங்க நம்முடைய கல்வியுடைய அறிவு அவ்வளவுதான் ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது ஆனால் அந்த இலக்கிற்கு எப்படி செல்ல வேண்டும் என்று இன்னும் நாம் தயாராகவில்லை அதான் நம்முடைய நிலைமை நல்லா பாதுகாக்கணும் சொல்லல்லாஹு வழங்கி வசல்ல சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில் ஏராளமான உதாரணம் இருக்கிறது இந்த வசனத்திற்கு ஏற்றவாறு அவர்கள் செலவு செய்வார்கள் எந்த நிலையில் அவர்கள் இருந்தாலும் சரி தனக்கே இல்லை என்றாலும் அல்லாஹவுடைய பாதையில் கொடுப்பார்கள் கருதி பக் என்ன சொன்னார்கள் எதை வீட்டில் விட்டு வந்தீர்கள் என்று கேட்ட பொழுது அல்லாஹுவையும் ரசூலையும் வைத்திருக்கிறேன் அவ்வளவுதான் எதுவும் இல்லை அல்லாஹுடைய ரசூலை இதோ உங்களுக்கு முன்னாடி ஒரு தோழர் வருகிறார் அல்லாஹுடைய ரசூல் சொல்லல்லாக விலகி ஒரு சொல்ல விடத்தில் யார் ரசூல் அல்லா எனக்கு உணவு தேவை இந்த இரவு பசி ரசூல்லா சொல்லல்லாக விலகி ஒரு சொல்ல மனைவிமாக கேட்கிறாங்க ஏதாவது உணவு இருக்கான்னு சொல்லி இல்ல யார் இந்த விருந்தாளையை கண்ணியப்படுத்துவது ஒரு அன்சாரி தோழர் எழுந்திருக்கிறார் எழுந்திருந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைத்துச் சொல்கிறார் வாருங்கள் என்று மனைவிட்ட போறாங்க கதவு தட்டி உள்ளே சு மனைவியே அக்கிரு அல்லாஹுடைய ரசூலுடைய விருந்தாளையை கண்ணியப்படுத்துங்கள் என்ன உணவு இருக்கு வீட்டில் மனைவி சொன்னாங்க குழந்தைகளுக்குள்ள உணவை தவிர எதுவுமே குழந்தைகளுக்கு இரவுக்கு உணவு இருக்கு அவ்வளவுதான் நமக்கே உணவு இல்லை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களா மனைவியை பார்த்து அப்படியா குழந்தைகளை உறங்கவை விளக்கை அணைத்து விடு நெருக்கமாக அந்த விருந்தாளிக்கு உணவை வைப்போம் குழந்தைகளின் உணவை அவர் பசியாரட்டும் நாம் பசியில் அவர் பசியாரட்டும் நாம் பசியால் உறங்குவோம் அப்படியே குழந்தைகள் உறங்க வைக்கப்படுகிறார்கள் விளக்கு அணைக்கப்படுகிறது அவர் சாப்பிடுகிறார் இவர்கள் இவர்கள் சாப்பிட்டு விட்டால் என்று நினைத்து எழுந்து செல்கிறார் மறுநாள் காலையில் அவரை அழைத்து சொன்னார்கள் உமக்காக அல்லாஹ் ஒரு வசனத்தை ஒரு ஏழை வீட்டில் இரவில் நடந்த செய்தியை அறிந்தவன் யார் இந்த நபித்தோழருடைய இந்த நிகழ்வை உணர்த்துவதற்காக மறுமை அழையும் இருக்கக்கூடிய குர்ஆனில் உலகம் அழையும் வரை இருக்கக்கூடிய குரு ஆனில் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகிறான் தங்களுக்கு தேவை இருந்த பொழுதும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர்கள் என் அர்த்தம் இந்த வசனத்திற்கு தங்களுடைய தேவையை பின்னால் வைத்து பிறரின் தேவையை முற்படுத்தியவர்கள் நம்ம இப்படி எங்களுக்கே வழி இல்லை உங்களுக்கு கொடுக்கணுமான்னு கேட்போம் கேட்போம் நபித்தோழர்கள் யார் எங்களுக்கு எதுவும் இல்லை என்றாலும் நீ மகிழ்ச்சியாக முகாஜிரிகளை வரவேற்ற விதம் என்னுடைய சொத்தில் பாதி உமக்கு நீ யார் தெரியாது எந்த ஊரில் பிறந்தாய் தெரியாது சொன்னார்கள் வைத்துக்கொள் நீங்க சொந்த தம்பிக்கு சொத்துல சண்டை போடுறதுக்கு சொத்து கொடுக்கறதுக்கு கோர்ட்ல நின்று நம்ம சமூகத்துடைய நிலைமைய சொல்றேன் அல்லா பாதுகாக்கணும் இல்ல அல்லா நமக்கு நமக்கு பிறகுதான் மற்றவர்களுக்கு ஒரு ஏழை வீட்டின் வாசலில் சாப்பாட்டை கேட்டு வந்தால் என்ன ஓரத்தில் இருக்கோ எடுத்து கொடுப்போம் நமக்கு அப்ப சுட இதுவல்ல மீன்களின் தன்மை நீ எது உனக்கு சிறந்ததோ அதை கொடு எது வீட்டில் இருக்கோ அதை நீ சாப்பிடு நீங்கள் விரும்பியதை அல்லாஹ் பாதையில் செலவு செய்யாத வரை நன்மையை அடைய முடியாது ஒரு ஏழை ட்ரெஸ் இல்லாமல் இருக்காரா நேத்து என்ன புது டிரஸ் எடுத்தோ எடுத்தியோ அதை கொடுத்து பல ட்ரெஸ்ஸை போட்டு நீங்க நீங்கள் போகணும் அந்த அண்டீன்னு சொல்லக்கூடிய வழிமுறை அல்லாஹ் அக்யூபர் அல்லாஹ் ரபுல்லா அலமின் அந்த நபித்தோலருக்காக இந்த குர்ஆனுடைய வசனத்தை இறக்கிறான் அல்லாஹ் குர்ஆனிலை கூறுகிறான் மந்த் அல்லதி யுக்ரிதுல்லாஹ் கருதன் ஹெசரா யார் அல்லாவிற்கு அழகிய கடன் கொடுப்பது அல்லாவுக்கு என்ன கடன் எதை சொல்றான் எனக்கு கடன் என்றால் என் அடியார்களுக்கு யார் செலவு செய்வது அபு திணு வருகிறார்கள் யார் அசூல் அல்லா அல்லாஹ் எங்களிடமிருந்து கடனை எதிர்பார்க்கிறானா அல்லாஹுடைய தூத சுனாகலாம் அப்படியா அல்லாஹுடைய தூதரே இதோ என்ன எனக்கு ஒரு தோட்டம் இருக்கிறது அந்த தோட்டம் அறுநூறு பேரித்த மரங்களை உள்ளடக்கி இருக்கிறது அதை அல்லாஹுடைய பாதையில் கடனாக கொடுக்கிறேன் அங்க இல்ல சிறப்பு அதை விட சிறப்பு என்ன தெரியுமா அந்த அறுநூறு பேரித்த மரங்கள் இருக்கக்கூடிய வீ அந்த தோட்டத்துலதான் தான் அதாவுடைய வீடு இருக்கு அறுநூறு பேரித்தமிழங்கள் உள்ள அந்த தோட்டம் அல்லாவுடைய பாதையில் கொடுக்கப்பட்டால் எதுவும் கொடுக்கப்பட்டது வீடும் நடந்து வர்றாங்க தோட்டத்தை நோக்கி மனைவி அழைக்கிறாங்க மனைவியே வெளியே வா வீட்டை விட்டு வெளியே அல்லாவுடைய பாதையில் அதை கடன் கொடுத்து விட்டேன் இவர்கள் நபித்தோழர்கள் இவர்கள் அல்லாவுடைய பாதையில் செலவு செய்வதையே நோக்கமாக கொண்டவர்கள் பல நபித்தோழர்கள் போருக்கு செல்வம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைமை வந்தால் அந்த இரவில் உழைத்து அதை அல்லாவுடைய பாதையில் செலவு செய்வார்கள் நமக்கு என்ன ஒரு நூறு ரியால் இருக்கா யாராவது ஒரு பெண்மணி வந்து நிற்பாங்க ஏழ்மையோட

இரவுடைய நேரத்தில் ரசூலுல்ல ஆயிஷா ரதி அல்லா வந்து கேட்கிறார்கள் ஆயிஷா அந்த ஆட்டில் எது மிஞ்சி ஒரு பகுதியை குறிப்பிட்டு சொன்னார்கள் இந்த பகுதி தான் அல்லாவுடைய தூதரை நமக்காக மிஞ்சி இருக்கிறது அசுருல்லாஹி சல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் ஆயிஷா இது அல்ல எமக்கு மிஞ்சியது எதை நாம் கொடுத்தோமோ அதுதான் மிஞ்சியது எதை நாம் ஏழைகளுக்கு பிறருக்கு கொடுத்தோம் அதுதான் மிஞ்சியது இது நாம் சாப்பிட்டு முடிப்பது ஒரு அழகான ஒரு நிகழ்வை கேளுங்கள் உள்ளங்கள் எல்லாம் பூரித்து விடும் இந்த நிகழ்வை கேட்டால் ஒரு ஏழ்மையான நிலையில் ஒரு தாய் வருகிறாள் இரண்டு குழந்தைகளோடு ஐ ஷரதிடத்தில் அசுல் உடைய வீட்டிற்கு உணவு கேட்டு ஐ ஷரதி அல்லாஹ் அவங்களுடைய நிலைமையை பார்த்தவுடன் அவங்களுடைய வீட்டில் என்ன சாப்பாடு இருக்கும் அசுல்லாவுடைய வீட்டில் என்ன சாப்பாடு நம்ம இஃப்தார் வைக்கிற உணவு மாதிரியா வைக்கக்கூடிய வகை வகையான உணவுகள் மாறியா ரமதான் பசியை பசியோடு காலை இருப்பதற்கு இப்திலிருந்து இப்தார் சாப்பிடுற சாப்பாடு அடுத்த இப்தார் வரைக்கும் கூட போதுமானது இஃப்தாருக்கு பிறகு மூணு சாப்பாடு இஃப்தாருக்கு மகிரி பிறகு பிறகு அப்புறம் கியாமுல்லுக்கு பிறகு இல்ல அல்லாஹ் சுல்லாலை செல்லமுடைய வீட்டில் ஐசரதி எல்லாம் அந்த ஏழையான அந்த பெண்மணிக்கும் அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் மூணு பேரு தம்பளம் கொடுக்குறாங்க அதான் அவங்க வீட்டில் இருந்தது அந்த பெண்மணி பசியோடு இருந்த தங்களுடைய இரண்டு பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கு ஒரு பேருத்தம்பளம் இன்னொரு பிள்ளைக்கு ஒரு பேரு தம்பளம் இன்னொன்னு தனக்கு நியாயமான பங்கீடு நியாயமான பங்கீடு தானே அந்த தாய் சாப்பிடலை அந்த ஒரு பேருத்தம்பளத்தை அந்த இரண்டு குழந்தைகளும் சாப்பிட வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கிறாங்க ஐசரதி எல்லாம் பார்க்குறாங்க அதை அந்த ரெண்டு குழந்தைகளும் பேரித்தம்பளத்தை சாப்பிட்டு முடிச்சிருச்சு தாய்க்கு ரொம்ப சந்தோஷம் அதுக்கு பிறகு அந்த பேரித்தம்பளத்தை சாப்பிடலான்னு வாய்க்கு கொண்டு போறாங்க அந்த ரெண்டு குழந்தைங்களும் கேட்குது எனக்கு கொடுங்கன்னு சொல்லி சுஷாடல்ல உடனடியாக அந்த தாய் அந்த இரண்டு பேரித்தம்பளத்தை பிரித்து ஒரு பகுதியை ஒரு குழந்தைக்கு இன்னொரு பகுதியை இன்னொரு குழந்தைக்கு கொடுக்கிறார்கள்

கொஞ்சம் யோசிங்க தன்னுடைய குழந்தையின் பசியை ஆட்சியதற்காக அந்த பெண்ணை கண்டு ஆயுஷரதியல் அனுசரியாக அவர்களை கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன் ரசூலுல்லாவிடத்தில் தெரிவித்தேன் இந்த செயலுக்காக சொர்க்கம் கடமையாக்கப்பட்டது அந்த பெண்ணுக்கு நமக்கு சதக்கா கொடுத்தா சொர்க்கம் கிடைக்குமானு இன்ன வரைக்கும் தெரியாது ஒரு ஏழைக்கு ரெண்டு திருகம கொடுத்தால் எனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான்னு யோசிச்சிருக்கோமா என்னைக்கு அது தொழுதால் மட்டும் கிடையாது ஜக்காத்து கொடுத்தால் மட்டும் கிடையாது ஹஜ்ஜு செய்தால் மட்டும் கிடையாது வார வாரம் உம்ராக்கு போயிட்டு வந்தால் மட்டும் கிடையாது ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததற்காக ஒரு ஒரு விபச்சாரியை அல்லாஹ் மன்னித்து அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்கினான் இன்னொரு ஆண் தண்ணீர் கொடுத்ததற்காக இன்னொரு நாய்க்கு அல்லாஹ் அந்த ஆணை மன்னித்து அவருக்கு அல்லா நன்றி செலுத்தினான் இதான் தீன் இதான் நமக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம் இந்த மார்க்கத்தில் எதை செய்தாலும் அங்கே முடிவு சொர்க்கமாக அமையும் அல்ல தீனையும் முதல் தன்மை செயல்படுத்துவோமா இன்ஷா அல்லாஹ் வீட்டுல யாராவது ஏழை ஏழை வந்து நின்றால் எது சூட வச்ச சாப்பாடோ எது அன்னைக்கு சமைச்ச சாப்பாடோ அதை கொடுத்துட்டு எது பழைய சாப்பாடோ அதை நம்ம சாப்பிடணும் எது சிறந்ததோ அதை பிறருக்கு கொடுத்து எது போதுமானதோ அதை அதனோடு வாழ வேண்டும் நாம் என் குழந்தைக்கு சிரமம் இருந்தால் அதற்கு மேல் சிரமம் உள்ள ஒரு குழந்தை இருந்தால் என் குழந்தைக்கு நான் கொடுப்பதை விட அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு இந்த குழந்தைக்கு இருக்கிறது கொடுக்கணும் இவர்கள்தான் தான் இவர்கள்தான் முத்தகீன்கள்